வணக்கம். Ragasiya Mooligai என்ற சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைப்பது சித்தமுடன் செல்வம். இப்போ நம்ம பார்த்து கொண்டிருப்பது ஆடு தீண்டாம் பாளை. சில வீடுகளில் வாஸ்து குறைபாடுகளினால் அடிக்கடி அந்த வீட்டினுள் பாம்புகள் மற்றும் தேள் மற்றும் விஷம் சார்ந்த பூரான் போன்ற விஷம் சார்ந்த ஜந்துக்கள் உள்ளே வரும். இவை சில வாஸ்து குறைபாடுகளினால் ஏற்படக்கூடியது. இதை தீர்க்க இந்த ஆடு தீண்டாம் பாளை என்ற மூலிகையின் வேரை எடுத்து வந்து வீட்டின் தலைவாசல் முன்புறமாக கட்டி தொங்கவிட்டால் அந்த வாஸ்து குறைபாடுகள் நீங்கி விஷ ஜந்துக்கள் விலகி ஓடும். சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். இந்த மூலிகையானது காடு மேடு போன்ற பல இடங்களில் பரவலாக காணப்படும். இது ஒரு சிறிய குத்துச்செடி தான், பெரிதாக தரையில் படரக்கூடிய ஒரு வகை செடி தான். வணக்கம். Ragasiya Mooligai என்ற சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைப்பது சித்தமுடன் செல்வம். இப்போ நம்ம பார்த்து கொண்டிருப்பது ஆடு தீண்டாம் பாளை. சில வீடுகளில் வாஸ்து குறைபாடுகளினால் அடிக்கடி அந்த வீட்டினுள் பாம்புகள் மற்றும் தேள் மற்றும் விஷம் சார்ந்த பூரான் போன்ற விஷம் சார்ந்த ஜந்துக்கள் உள்ளே வரும். இவை சில வாஸ்து குறைபாடுகளினால் ஏற்படக்கூடியது. இதை தீர்க்க இந்த ஆடு தீண்டாம் பாளை என்ற மூலிகையின் வேரை எடுத்து வந்து வீட்டின் தலைவாசல் முன்புறமாக கட்டி தொங்கவிட்டால் அந்த வாஸ்து குறைபாடுகள் நீங்கி விஷ ஜந்துக்கள் விலகி ஓடும். சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். இந்த மூலிகையானது காடு மேடு போன்ற பல இடங்களில் பரவலாக காணப்படும். இது ஒரு சிறிய குத்துச்செடி தான், பெரிதாக தரையில் படரக்கூடிய ஒரு வகை செடி தான்.